அன்பான மக்களே, நம்மளோட செரீன் பாத்திமா கிட்டேருந்து சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சுவாமியோட காஸ்டியூம் தாங்க. அவங்க 2 நாளைக்கு முன்னாடியே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன வரப்போகுது, ஏது வரப்போகுதுன்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சூப்பரான ஒரு புது லுக்கில் வந்து நம்ம சுவாமியை வந்து காட்டியிருக்காரு. இந்த காஸ்டியூம் வந்து புதுசு, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு சூப்பராக ஸ்மார்ட்டாக அழகாக இருக்கார். முக்கியமாக நான் சுவாமியோட ட்ரெஸ்ஸுக்கே நான் வந்து ஃபேனுங்க. அப்படி அவரோட ட்ரெஸ்ஸை வந்து அவ்வளோ ரசித்து ரசித்து பார்க்குறோம். அவ்வளோ எந்த அளவுக்கு ரசிக்கிறோமோ அவரோட ட்ரெஸ்ஸை நான் வந்து பயங்கரமாக ரசிப்பேன். அவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணுவார், சூப்பராக ட்ரெஸ் பண்ணுவார். அவர் ட்ரெஸ் பண்ணுறது எப்படிங்கிறத கூட ஒரு கலாட்டா இன்டர்வியூவில் கூட அவர் அழகாக வந்து சொல்லியிருப்பார். அதை தான் நான் எப்பவுமே வந்து யோசிப்பேன். சூப்பரில் ஒரு மனுஷனை ஒரு லுக்கை வச்சு ஜட்ஜ் பண்ணுறது, அவர் ட்ரெஸ்ஸை வச்சு ஜட்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு டைம் இருக்குது இல்லையா? அதில் வந்து நம்ம சுவாமி கலக்குறாருங்க. அல்டிமேட்டாக செம்ம காஸ்டியூமு, எனக்கு ரொம்ப பிடிச்சி.